ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைக்கு கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு 26. அந்த பயிற்சி வகுப்பில் 26இல் இன்றைக்கு திவ்ய மண்டலம், மிஸ்டிக் கிராஸ், அதாவது இடைவெட்டு, அதாவது அந்த கைரே இந்த படத்தை பார்த்தோம்னா உங்களுக்கு நிறைய புரியும், புரியாதவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். வாங்க போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு 26இல் இன்றைக்கு திவ்ய மண்டலம், மிஸ்டிக் கிராஸ் இல்லைன்னா இடைவெட்டுங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சிறிய கருத்து. அதாவது அட்சய திருதி, இன்று அட்சய திருதி அப்படின்னா இன்னைக்கு என்ன ஆரம்பிக்கிறோமோ அது வளரும், என்ன பொருள் வாங்குறோமோ வளரும், காதல் இன்னைக்கு சொன்னோம்னா வளரும், சந்தோஷமா இருந்தோம்னா சந்தோஷம் வளரும், துன்பமா இருந்தோம்னா துன்பம் வளரும். இன்று என்ன கடைபிடிக்கிறீர்களோ அது நன்றாக நடப்பதற்கு வாய்ப்புண்டு. இன்றைக்கு கடன் வாங்காதீர்கள், கடன் வளரும். இன்னைக்கு நீங்க என்ன செய்கிறீங்களோ அது வளரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. நீங்க இன்னைக்கு நல்லதை செஞ்சீங்கன்னா நல்லதே நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. முடிஞ்ச அளவு உங்களுக்கு எது எது தேவையோ அதெல்லாம் வாங்குனீங்கன்னா அதெல்லாம் வளருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ போர்டில் இது வந்து இருதய ரேகை, ஆயுள் ரேகை, புத்தி ரேகை. இப்போ இதுதான் வந்து திவ்ய மண்டலம். இந்த இறுதி ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில் இருக்கிறது திவ்ய மண்டலம்ங்கிறோம். இந்த திவ்ய மண்டலத்தை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம், வேற எதை பற்றி நீங்கள் ஒன்றும் சிந்திக்க வேண்டியதில்லை. இந்த திவ்ய மண்டலம் இங்கே பாருங்க, கரெக்டான ஒரு பொசிஷன் அப்படி கரெக்டாக வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்ததுன்னா அவர் சிறப்பான அறிவு, தீர்க்கதரிசி மாதிரி ஒரு நன்மை செய்கிறதுல ஒரு எல்லா விதத்திலையும் நல்லவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம், தர்மம் தவறாமல் நடந்து நல்ல முறையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு. இந்த திவ்ய மண்டலம் இந்த இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில இந்த மாதிரி இந்த மண்டலம் நல்லா சிறப்பாக இருந்ததுன்னா நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல அறிவு, திறமை எல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல குணமனம், நல்ல நபராக இருப்பார், நல்லவராக இருப்பார்னு சொல்லலாம். இப்போ ஒரு சில கையில இந்த மாதிரி இருக்கிறது இல்லை, அவங்க உடனே கெட்டவங்கன்னு கிடையாது. அவங்களுடைய கர்ம பலன்படி தான் கையில ரேகையாக ஓடுது. 70%. நம்மளுடைய எண்ணங்கள் படி 30% ஓடுதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுபடி எப்படி ஓடுனா என்ன பலன் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரேகை வந்து மாறுபட்டு இருக்கு. இப்ப உடுக்க மாதிரி இருக்குதுன்னு வச்சுங்க, இந்த புத்தி ரேகையும் இருதய ரேகையும் உடுக்க மாதிரி இருந்ததுன்னா அதற்கு என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் முதல்ல. இப்ப இந்த இருதய ரேகை இப்படி போயிடுச்சு சார் மேலே, இந்த புத்தி ரேகை இப்படி கீழே வந்துருச்சு சார். இப்போ என்ன, இந்த பக்கமும் அதிகமாக இருக்குது, இந்த பக்கமும் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி குறி இருக்கும். ஒரு சில பேருக்கு இது வந்து இந்த இடத்துல இப்படி மேலே ஏறி இருக்கும், இந்த இடத்துல கீழே இறங்கி இருக்கும், இந்த மாதிரியும் இருக்கும். ஒரு கையில டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஒரு சில பேருக்கு ரெண்டும் சேர்ந்து ஒரே குறியா இருக்கும், திவ்ய மண்டலமே இருக்காது. இந்த மாதிரி கீழே இறங்கிருச்சு இந்த இருதய ரேகை, மனம், அதாவது இருதயம் கீழே இறங்குச்சுன்னா இது புத்தி, இது அறிவு, மனம். மனம் பக்கம் இந்த ரேகை இறங்குச்சுன்னா இலகிய மனசு அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புத்தி ரேகையில மேல வரும்போது பணம் சம்பாதிக்கிறதுல ஒரு எண்ணம் அதிகமா இருக்கும்னு நம்ம சொல்லலாம். இப்ப இந்த பக்கமும் இந்த பக்கமும் இப்படி உடுக்க மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஆசை அதிகமாக இருக்கும். ஆசை கொண்டு வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். ஆசைப்பட்டு ஒரு காரியத்தை செஞ்சு வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு இது ரெண்டுமே இல்லாமல் ஒரே ரேகையா வாய்க்கா வெட்டின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கும், வாழ்க்கையில வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறத நம்ம முடிவுக்கு வந்துடணும். வேற ஒன்றும் கெடுதல் அமைப்பு கிடையாது. நம்ம கையில ஓடுற ரேகைகள் நம்மளுடைய செயல்கள், முன் செயல்கள், இப்ப நம்ம செய்கிற செயல்கள் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த திவ்ய மண்டலம் உடுக்க மாதிரி இருந்ததுன்னா அவர்கள் பொய் சொல்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது இடத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திப்பாங்க. இப்ப இது நேராக கரெக்டா இருந்ததுன்னா நீதி, நேர்மை, உண்மை, சத்தியம் தவறமும் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி உடுக்க மாதிரி இருந்ததுன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி பொய் பேசுற இடத்துல பொய் பேசுவாங்க, உண்மை பேசுற இடத்துல உண்மை பேசுவாங்க, சாமர்த்தியம் திறமையாக இருக்கும் என்று சொல்லலாம். ஒரு இந்த உலகத்துல கலியுகத்துல இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறி செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுல மிஸ்டிக் இப்படி வந்து ஒரு கிராஸ் வருதுன்னு வச்சுங்க, இதான் மிஸ்டிக் கிராஸ், இடை வெட்டுன்னு சொல்லுவோம். இந்த வெட்டு இருந்தா என்ன அர்த்தம்னா, ஒரு சில பேர் சொல்றாங்க கோடீஸ்வர யோகம் அப்படின்னு. அதாவது எண்ணம், புத்தி நல்ல நிலைமையில இருக்கும், நல்ல திறமையான எண்ணம், திறமையான புத்தி, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு முயற்சி எண்ணம் தூண்டும், வேற ஒன்றும் கிடையாது. இது இருந்துட்டாவே கோடீஸ்வரங்கன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி கோடீஸ்வர எண்ணத்தை உண்டு பண்ணும். நீங்க வாழ்க்கையில வா வான்னு தூண்டி கொண்டுட்டு போய் அங்க அழைச்சிட்டு போக முடிய செயல்படுவது நீங்களாகத்தான் இருக்க வேண்டும்.
இப்போ இந்த ரேகை வந்து விதி ரேகையில் இப்படி வருது சார். விதி ரேகையில் இந்த மிஸ்டிக் கிராஸ் வருது அப்படின்னா வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவாங்க. வேலை, தொழில் இந்த மாதிரி இதில் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இந்த இடத்துல கிராஸ் வரலாம், இந்த இடத்துல கிராஸ் வரலாம், இதுக்கு இடையிலையும் கிராஸ் வரலாம். எங்கு வந்தாலும் மிக சிறப்பான அமைப்பு. இப்போ இந்த இந்த கிராஸ் வருது பார்த்தீங்களா? அதாவது இறுதி ரேகை பக்கம் மேல் பக்கம் அதிகமாக இப்படி இருக்குதுன்னு வச்சுங்க. பாருங்க, இப்படி மேல் பக்கம் அதிகமாக இந்த பக்கம் அதிகமாக இருந்ததுன்னா அவர்களுக்கு பாசம் அதிகமாக இருக்கும், பாசத்துக்கு செலவு அதிகமாக பண்ணுவாங்க. இந்த பக்கம் அதிகமாக இருந்ததுன்னா புத்தி அதிகமாக இருக்கும், புத்திக்காண்டி புத்தியை முயற்சி பண்ணி அறிவை இது பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்கன்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு கிராஸ் பாருங்க, இங்க பாருங்க, இப்படி இந்த பக்கம் சின்னதாக இருக்கும், இந்த பக்கம் போக போக பெருசாக இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, இப்படி இருக்கும். ஒரு சில பேருக்கு மேலே மேலே வந்து சின்னதாக இருக்கும், கீழே வந்து பெருசாக இருக்கும், இப்படி இருக்கும். இதோட பலன் என்னன்னா, இது இருதய ரேகை, இந்த பக்கம் இருதய ரேகை வரும். இருதய ரேகை அதாவது மக்களுக்காக வேண்டி, அதாவது சொந்த பந்தங்களுக்காண்டி அவர்கள் செலவு செய்வது, பாசம் அதிகமாக காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இருந்ததுன்னா புத்தியை கொண்டு வாழ்க்கையில் தவறான முடிவுகள் கூட, அதாவது புத்தி நல்லா வேலை செய்யும். இப்போ மாந்திரிகம் பண்றது, தாந்திரிகம் பண்றது, வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு என்னென்ன கெட்ட செயல்களை செய்யக்கூடிய மனோபக்குவம் கூட உண்டாகும். அந்த மாதிரி கெட்ட செயல்கள் செய்தால் உங்களுடைய பின் சந்ததிகள் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. அமானுஷ்ய சக்திகள், நல்ல திறமை, எப்படியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. இந்த ரேகை இந்த இடத்துல கிராசிங் இருக்கிறது, இந்த இடைவெட்டு குருமேட்டில் இருக்கிறது சிறப்பு, இந்த இடத்துல இருக்கிறது சிறப்பு. மித்த இடத்துல எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை தான். இந்த இடையில இருக்கும்போது அறிவு நல்லா வேலை செய்யும், புத்தி நல்லா வேலை செய்யும், வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. இப்போ இந்த குருமேட்டுக்கு கீழே வந்து இந்த மிஸ்டிக் கிராஸ் இருந்ததுன்னா வாழ்க்கையில் நல்ல ஒரு திறமையானவர்களாக இருப்பார்கள். வாழ்வில் உயர்ந்த பதவி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. அந்த ஒரு அறிவை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னுக்கு வந்து நல்ல டாப்ல பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்த விதி ரேகையில இந்த கிராசிங் வருதுன்னு வச்சுங்க, மிஸ்டிக் கிராஸ், இந்த இடைவெட்டு வருதுன்னு வச்சுங்க, அவர்கள் தொழில வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த பக்கம் இந்த சூரிய ரேகைக்கு கீழே இந்த புத்தி ரேகைக்கு எட்ஜில் இந்த இடத்துல ஒரு மிஸ்டிக் கிராஸ் இருக்குதுன்னா அவர்கள் பொழுதுபோக்கு சந்தோஷமாக இருப்பதற்கு, வாழ்க்கையில் சுகமாக வாழ்வதற்கு முயற்சி செய்வார்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆக மொத்தம் எங்க இந்த திவ்ய மண்டலம் என்று சொல்லக்கூடிய திவ்ய மண்டலம் புத்தி ரேகைக்கும் இறுதி ரேகைக்கும் இடையில இருக்கிற திவ்ய மண்டலம். இந்த திவ்ய மண்டலம் சிறப்பாக இருந்து இந்த இடைவெட்டு என்று சொல்லக்கூடிய மிஸ்டிக் கிராஸ் நல்லா இருந்ததுன்னா வாழ்வில் உயர்வார்கள். அவ்வளவுதான் மேட்ரு. வாழ்வில் உயர்வதற்கு எண்ணம் வேலை செய்யும். அதுவே வந்து உயர்றதுக்கு எண்ணத்தை மட்டும் தூண்டும், எண்ணம் தூண்டும். அதாவது அமானுஷ்ய சக்திகள், திறமை, அறிவு, திறமை. இன்னும் சொல்ல போனா மிகப்பெரிய ஜோதிடர்கள், மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர்கள், மிகப்பெரிய அவர்கள் தொழிலில் அவங்க வந்து ஒரு பெரிய லெவலில் வர்றதுக்கு, அச்சீவ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த எந்த துறையில் இருக்கிறார்களோ அந்த துறை சார்ந்த வெற்றி, அந்த துறை சார்ந்த புகழ் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த எண்ணம், அந்த புத்தி நல்லா வேலை செய்யும். இப்போ நம்ம கையில காணப்படக்கூடிய ரேகைகள் எல்லாமே புத்தி, அறிவு, எண்ணத்தை தூண்டக்கூடியதாக இருக்கும். முயற்சி செஞ்சு செய்யறது நம்மளாக தான் இருக்கும். முயற்சி செய்யுங்கள். இந்த மாதிரி இடைவெட்டு இருந்து இந்த திவ்ய மண்டலம் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திவ்ய மண்டலம் உடுக்கை போல இந்த பக்கம் இந்த பக்கம் இருந்ததுன்னா அவர்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கும். வாழ்வில் சிறந்து விளங்குவதற்கு முயற்சி செய்வார்கள், சிறந்து விளங்குவார்கள். பாவம் பழியை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். எப்படியாவது பொருள் சேர்க்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. ஒரு சில பேருக்கு இந்த ரேகை போயிட்டு இந்த பக்கம் வரும். இப்படி இது இந்த புத்தி ரேகை போய் இப்படி ஜாயிண்ட் ஆகும், இந்த ரேகை போய் இப்படி ஜாயிண்ட் ஆகும். அந்த மாதிரி இருந்தாலும் பணம் சம்பாதிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிற ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும் இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். இந்த திவ்ய மண்டலம் இல்லாமல் இரண்டும் ஒரே ரேகை அப்படி வாய்க்கால் வெட்டின மாதிரி இருந்ததுன்னா ஒரே ரேகையா இருக்கும். ரெண்டு இதய ரேகையும் புத்தி ரேகையும் ஒரே ரேகையா இருக்கும். இந்த ரெண்டு ரேகையும் சேர்ந்து ஒரே ரேகையா இருக்கும். அப்போ திவ்ய மண்டலம் இருக்காது. ஆசைப்பட்டு ஆசையை முயற்சி பண்ணி ஆசை அதிகமாக இருக்கும். ஆசையினால் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். அப்படிதான். அதாவது எண்ணத்தை தூண்டும். இப்போ ஒரு திவ்ய மண்டலம் நல்லா இருக்குன்னா நியாயமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், சத்தியமாக இருக்கணுங்கிற எண்ணம் தூண்டும். குறுகி இருந்ததுன்னா அந்த ஆசை அதிகப்பட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். அதை எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. வாழ்க்கையில வெற்றி பெறணும், பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதே மாதிரி இந்த இன்டு மார்க் இந்த நடுப்புற இருந்ததுன்னா மிகச்சிறந்த அமைப்பு. வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு, மேதையாக வருவதற்கு, எந்த துறையில் இருக்கிறார்களோ அந்த துறையின் நல்ல ஒரு டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முயற்சி செய்தால் நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு இந்த கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு 26 இன்றைக்கு திவ்ய மண்டலம் இடைவெட்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரி உங்களுக்கு கையில இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். இருந்தால் இந்த மாதிரி இருக்கு, இல்லைன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய கர்மா எப்படியோ அந்த மாதிரி தான் ரேகை ஓட ஆரம்பிக்கும், பலன் நடக்கும். அதே மாதிரி இப்போ இந்த ரேகையில ஒரு சில நேரம் வந்து இது மாதிரி இல்லை, இந்த ரேகை போய் இங்கே ஜாயிண்ட் ஆகுது, இந்த ரேகை போய் இங்கே ஜாயிண்ட் ஆகுதுன்னா அப்போ ஆசையின் பொருட்டு வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
அது மாதிரி நமக்கு இந்த ரேகை இல்லையே, அந்த ரேகை இல்லையேன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி செய்தால், முயற்சி பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.